மகர ராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில தெளிவு விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் மகர ராசி அன்பர்கள் உண்மையை சொல்லணும்னாலும் உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவானுக்கு உச்சவிடுது அதுலேயும் சனி பகவானின் காரத்துவம் கொண்ட மகர ராசி என்பர்கள் சரராசி என்பர்கள் நீங்க எதுலையும் செயல்படுவீங்க உண்மையா இருப்பீங்க ஓபனா பேசுவீங்க முடிவு எடுத்தீங்கன்னா அதுல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க அவ்வளவு சாதாரணமா முடிவை விட்டு மாற மாட்டீங்க அதுலையும் மனசுக்கு தப்பு பண்ணதுன்னா அங்கேயே பேசிடுவீங்க அது உள்ள வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது இதுலையும் கடின உழைப்பாளிகள் இந்த இலக்கு அடையணும் இதை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்களா அதை முடிக்காம தூங்க மாட்டேங்க போல்டா செயல்படுவீங்க அப்படி எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கக்கூடியவங்க பட் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க ஒருத்தர் மேல பாசம் வச்சீங்கன்னா அளவுக்கு அதிகமா வைப்பீங்க அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க சிலருடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் தான் நினைச்சவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையவே விட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலையில இருக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிருக்கிறீங்க அப்படி நிறைய விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில எதுலையும் ஒரு சில விஷயங்கள் மனசுல பதிஞ்சதுன்னா அதை விட்டு வெளியில வரமாட்டீங்க அப்படி உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு ஸ்ட்ராங்னஸ் இருக்கக்கூடியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்க இவங்க நீங்க ஆனா கடந்த ஏழையில எந்த அளவுக்கு பாதிக்கவள் பாதிப்புகளை சந்திக்க கூடாதோ அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க இனம் புரியாத வேதனைகளை அனுபவிச்சுட்டீங்க குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்திச்சுட்டீங்க ஒருத்தருக்கு இந்த விதத்துலதான் பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையும் சரி செய்யலாம் பட் ஒவ்வொன்றுமே பிரச்சனையாவே வந்தா அந்த இருந்து மீண்டும் வெளியில் வர்றது சர்வசாதாரண விஷயமும் இல்ல அந்த அளவுக்கு நெருக்கடி ஆளாயிட்டீங்க ஏன்னா உங்க முயற்சிகளால நீங்க இறங்கி செய்த உங்களுடைய தொழிலும் சரி வேலையில நீங்கப்பட்ட பாடும் சரி அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கல உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வேலை கொடுத்தவங்க இன்னைக்கு நல்லா கொடுத்து தொழிலாளியா இருக்கிறவங்க நினைச்சது நல்லபடியா உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவங்க வளர்ச்சி அடைஞ்சுட்டு இருக்காங்க உங்களுடைய இப்ப எப்படி இருக்குன்னா இந்த தொழில் செய்யலாமல் இதை விட்டுட்டு வேலைக்கு நாம எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கு எல்லாமே நிறைய சரிவுகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்சுட்டீங்க இதோடு இல்லாம கணவன் இருக்கக்கூடிய உடையக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு சிலர் கல்யாணம் ஆகி குறிப்பிட்டனாலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே ஏனா பெற்ற பிள்ளைகள் குடும்பம் எதுலயுமே கொஞ்ச காலமாக ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலை ஏன் இப்படி எதனால் இப்படின்ற அளவுக்கு எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டீங்க அதை விட எந்த பிரச்சனையை விட ஒரு நோய் நோயை விட கடன் இதை விட ஒரு மோசமான பிரச்சனை வேற எதுவுமே இல்லை இந்த ரெண்டையுமே நீங்க சந்திச்சுட்டீங்க இதை தாண்டி எதிர்ப்பு பிளஸ் துரோகம் அதையும் சந்திச்சாச்சு அப்போ பல்வேறு விதமான அவமானங்களை கடந்து வந்த உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் மீண்டும் உங்களுடைய வாய்ப்பு கிடைச்சா போதும் வாழ்க்கையில பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வழிகளை உருவாக்கிடுவீங்க அந்த லெவலுக்கு சித்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்க செயல்திறன் உடையவங்க நீங்க அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இப்போ உங்களுக்குரிய ஒரு காலமா எந்த சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துட்டு இருந்தாரோ அவரே உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல போய் நிக்கிறார் அதுவும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஹைலைட்டே ராகுவும் சனியும் இணைஞ்சி பிளஸ் சுக்ரன் உச்சம் பெற்று உங்களுடைய மூன்றாம் பாவத்துல நிற்கிறது அதுவும் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் பதினேழு இருபதாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும் இந்த மாதம் தொடங்கி இருபதாம் தேதி வரைக்குமே யோசிக்காம நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க போல்டா இறங்கி செயல்படுங்க வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இறங்கி வாங்கலாம் செய்யலாம் முயற்சிகள் கை கொடுக்கும் எதில் இறங்கினாலும் சக்சஸ்ஃபுல் அளிக்கும் ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனையே நாம ஃபைசல் பண்ணி பேசி அதில் ஒரு தீர்வு கொண்டு வரலாம் நினைச்சீங்கன்னா இப்ப அதற்குரிய முயற்சிகளை நீங்க தாராளமாக எடுத்து செயல்படுத்தி செய்யுங்க அது பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு மேன்மைகள் அளிக்கும் அதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய மொழி முயற்சிகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கும் இத்தனை நாளா வரவு செலவு ரீதியில உங்களை பார்த்து போட்டி போட்டவங்க பொறாமப்பட்டவங்க உங்களை கண்டு விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்ல நின்னு பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை குறைகூறக்கூடிய நிலைகள் உண்டான நிலைகளுக்கு பதிலடி தரக்கூடிய அளவுக்கு உங்க கடன் சுமைகள் நீங்க கூடிய வழிகள் பிறக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முதல் படியா இருக்கும் முதல் அடியா இருக்கும் இந்த மாதத்துல சில நல்ல முக்கியமான சில வழிகளை உருவாக்கிடுவீங்க உங்களை தேடி சில வாய்ப்புகள் வரும் உங்களை சார்ந்தவும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க நீங்க கேட்ட லோன் கொடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் உண்மையை சொல்லணும்னா பிள்ளைகளுக்காக சில முயற்சிகளில் இறங்கி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண சில இடங்களில் சில ஏதாவது இறங்கி போய் நம்ம மரபு செலவை கேட்க கூடாதோ அதெல்லாம் கேட்டுட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க கை கொடுக்குமான்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள கண்டிப்பா கை கொடுத்துரும் சமாளிச்சுக்குவீங்க கவலைப்பட வேண்டாம் எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்துடுவீங்க சாதாரண ஒரு வேலையில நான் இருக்கிறேன் ஒரு கூலி வேலையில இருக்கிறேன் என்னுடைய வருமானம் என் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல இப்படியே இருந்தா என்ன செய்யறதுன்னு தெரியல நாளுக்கு நாள் சம்பாதிக்கிறது தெரியுத தவிர கஷ்டப்படுறது தெரியுத தவிர உத்தரவும் மிச்சம் வைக்க முடியல அப்படின்னு நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு சிறு தொழில தொடங்க ஒரு வாய்ப்புகள் அமையும் இல்லைன்னா இருக்குமா வாங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும் அதை நீங்க பயன்படுத்தி ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய காலமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் அதுலயும் வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சதனா யோசிக்கவே வேண்டாம் இறங்கி செயல்படுங்க ஆன்லைன் சார்ந்த துறையில கடந்த காலகட்டங்களில் நிறைய சரிவுகளையும் மன உளைச்சல்களையும் பண விரயங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு மகர ராசி என்பர்கள் உண்டாயிருப்பீங்க மீண்டும் கொடுத்து விட்டதை குடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களில் இறங்கும் பொழுது சற்று கவனம் தேவை அது மட்டுமல்ல உங்களது வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்க போகுது குரு பகவான் உங்களுக்கு பதினைஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு பயிற்சி ஆயிடுவாரு அவன் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி பிளஸ் பதினொன்னு லாபஸ்தானாதிபதி சாரி பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி அப்போ இந்த இடத்திற்கு அதிபதி போய் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும் இத்தனை நாட்களா பிள்ளைகளால சில பிரச்சனைகளும் பிள்ளைகளுக்கு உண்டான ஆரோக்கிய பாதிப்புகளும் அவர்களுக்குரிய சில விஷயங்களில் இறங்கி அதுல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கும் ஆளாகக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்திருக்கும் இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு போனதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதுலயும் உங்களுடைய தொழில்துறையிலும் சரி வேலை சார்ந்த ரீதியிலையுமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல் துறையில மகர ராசி ஒரு நல்ல அங்கீகாரத்தை பதிக்க போறீங்க இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க வாழ்ந்தாங்க இதற்கு மேல நீங்க வாழ போறீங்க வளர போறீங்க வளர்ச்சி அடைய போறீங்க சில புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அதனால பெரிய லெவல்ல ஒரு மேன்மை அடைய போறீங்க ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும் வீடு மண் சார்ந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும் அதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்குவீங்க சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் சரி உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் எதிரெடுக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்குரிய முயற்சிகளும் கை கூடி வரும் மொத்தத்துல அதாவது மகர ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு மேன்மையான பலன்களை அழிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது பதினெட்டு பத்தொம்பி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு ரெண்டாம் வீட்டிற்கு வந்துடுவாரு கேது எட்டாம் தேதியு போயிடுவார் தான் நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்னன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு வந்து உக்காந்துட்டாருன்னா குடும்பத்தில் சற்று மன அழுத்தங்களையும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சில பிரச்சனைகள் அளிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்க வாய்ப்புகள் இருக்கு அதனால பேசக்கூடிய பேச்சும் கொடுக்கற வாக்கும் பார்த்து கொடுங்க அதே நேரத்துல குடும்ப ரீதியில் இருக்கிறவங்க மேல எப்பவுமே ஒரு அக்கறையுடன் ஒரு எச்சரிக்கையான ஒரு பார்வையோட நீங்க செயல்படுவது ரொம்ப நல்லது கூட பிறந்தவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அவங்களால தேவையில்லை அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்க இறங்கி செய்யக்கூடிய நிலைகள் உருவாகும் அது செய்ததுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு தலைவழியா மாறிடுமா இல்லையான்றதை சிந்திச்சு செயல்பட்டு இறக்கி செய்வது ரொம்ப நல்லது மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பக்க பலமான ஒரு காலகட்டமா இது இருக்க போகுது ஏன்னா இதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம் இருக்கு திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் அதனால அந்த ஜனன ஜாதகத்துல இந்த பரல்கள் எல்லாம் நாளுக்கு கீழே வந்துடக்கூடாது நாளுக்கு மேல அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம் இருந்துட்டா அது பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும் இந்த மாதத்துல பெரிய லெவல்ல சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் அதுவே நாளுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்யமெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப அது நெகட்டிவா மாறிவிடும் அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க ஆகச் சிறந்ததா இருக்கும் அப்படி பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க அது நல்ல மேன்மைகள் அளிக்கும் ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் உங்களுடைய ராசி மகர லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கீங்களே பிள்ளைகளால இனம் புரியாத மனவழிகளை அனுபவிச்சிடுவீங்க அது மட்டும் இல்ல யாரு மேல அன்பு வைக்கிறீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்துவாங்க மத்தவங்க உங்களை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே உங்களை வந்து கைவிட்டுட்டு போகக்கூடிய நிலைமை உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும் கொடுத்த வாக்க காப்பாத்திற்காக கடனாளி ஆகி வீண் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாமா ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகள் கொடுத்துரும் அப்போ ஒரு லக்னம்ன்றது சார்ந்து சில விஷயங்கள் மாறுபடும் அதுவே ஒருவேளை உங்களுடைய லக்னம் இப்போ உங்களுடைய மகர லக்கணத்திற்கு ஒருவேளை இது வந்து ஒரு விருச்சக ராசியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கீங்களே இந்த மகர லக்னத்துக்கு விருச்சக ராசியா இருந்துச்சுன்னா கிளைண்ட் பெரிய லெவல்ல செல்வாக்கு அடையக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் ஒரு உச்சகட்ட வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க நிறைய செல்வாக்கு பெற்ற மனிதர்களுடைய லிங்க் உங்களுக்கு கிடைக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களும் சரி பூமி சார்ந்த ரீதியிலையும் மண் மனை சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் வெளிநாடு வரைக்கும் உங்களுடைய தொழில் ஹை லெவல்ல டாப் பொசிஷன் கொண்டு ว่าคุณเดียวไม่ลงได้คุณ